Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புறக்கணிப்பதில் வெற்றி காண். மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருந்த ஒரு அரசனுக்கு திடீரென்று இரண்டு கண்களுமே குருடாயிடுச்சு. அதை குணப்படுத்த சஞ்சீவி மலையில உள்ள மலை உச்சியில ஒரு மூலிகையை கொண்டு வந்து பிழிஞ்சாதான் முடியும். அதற்கு மலையடிவாரத்துல உள்ள அரக்கன் வழிகாட்டினாதான் அந்த மூலிகையை எடுக்க முடியும் அப்படின்னும் ஒரு சித்தர் சொன்னாரு. இதை கேட்ட அந்த அரசரோட மூன்று குமாரர்கள் அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தாங்க. மூன்று மகன்களுமே தன்னுடைய அப்பாவை காப்பாற்ற முடிவு செய்து சஞ்சீவி மலையை அடைஞ்சாங்க. முதலாம் அவன் நான் அந்த மூலிகையை கொண்டு வர்றேன் அப்படின்னு கிளம்பி போனான். அவன் அந்த மலை அடிவாரத்தை அடைஞ்ச உடனே அரக்கனையும் அவன் சந்திச்சான். அரக்கன் அவன்கிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஒரு நிபந்தனையை விதிச்சான். நான் உன் பின்னால வருவேன், இடது பக்கம் திரும்பு அப்படின்னு சொன்னா இடது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பு அப்படின்னு சொன்னா வலது பக்கம் திரும்பணும். நீ நடப்பதை நிறுத்தவே கூடாது, நடந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பின்னால மட்டும் திரும்பி பார்க்கவே கூடாது. அப்படி இந்த நிபந்தனையை நீ மீறிட்ட அப்படின்னா உன்னை நான் கற்சிலையாக்கி இந்த காட்டிலேயே உட்கார வச்சிருவேன் அப்படின்னு சொன்னான். முதலாம் அவன் அதை ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் இவங்க நடந்து செல்ல ஆரம்பிச்சாங்க. அரக்கன் முதலாம் அவனை முன்னாடி போக சொல்லிட்டு அவன் பின்தொடர்ந்து சென்றபடியே இருந்தான். முதலாம் அவன் அடர்ந்த காட்டுக்குள்ள நடந்தபடியே இருந்தான். திடீரென்று பின்னால் வரும் அரக்கனின் சலங்கை ஒலி கேட்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு தன்னை அறியாமல் முதலாம் அவன் திரும்பி பார்த்தான். நிபந்தனையை மீறிட்ட அப்படின்னு சொல்லி அந்த அரக்கன் முதலாம் அவனை கற்சிலையா மாத்திட்டான். நேரம் சென்றபடியே இருக்க இரண்டாவது மகன் நான் போய் அந்த மூலிகையை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்புனான். அவன் அந்த அரக்கனையும் சந்திச்சான். அந்த இரண்டாவது மகனுக்கு அரக்கன் அதே நிபந்தனைகளை சொன்னான். நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இரண்டாவது மகன் கிட்டத்தட்ட பாதி தூரம் வரைக்கும் அடைஞ்சிட்டான். திடீரென்று சிரிப்பு சத்தம் காடு முழுக்க கேட்க ஆரம்பித்தது. ஆர்வம் மிகுதியால அவன் திரும்பி பார்த்தான். அவன் அடுத்த நொடியே கற்சிலையாவும் மாறிட்டான். போன இரண்டு சகோதரர்களும் என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியாமல் போக மூன்றாவது மகனும் காடை நோக்கி விரைந்தான். மூன்றாவதவன் அதே அரக்கனை சந்திச்சான். இவனுக்கும் இதே நிபந்தனைகளை அந்த அரக்கன் முன் வச்சான். நிபந்தனைகளை ஒற்றுக்கொண்ட மூன்றாவது மகன் காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அந்த அரக்கனும் அவனை பின்தொடர்ந்தான். இவங்க ரெண்டு பேரும் காட்டை நோக்கி உள்ள நடந்து போனாங்க. அரக்கனோட சலங்கை ஒலி ஒரு சமயத்துல நின்னு போச்சு. முன்னாடி சென்ற அந்த மூன்றாவது மகன் எதுவுமே திரும்பி பார்க்காம அவன் பாட்டுக்கு சென்று கொண்டே இருந்தான்.
பின்னால் மிகப்பெரிய அலறல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. எதற்கும் வளைந்து கொடுக்காத மூன்றாவது மகன் பின்னால் திரும்பாம அவன் நடந்து சென்றபடியே இருந்தான். காடு அதிரும்படி சிரிப்பொலி சத்தமும் கேட்க ஆரம்பிச்சது. அப்பையும் அந்த மூன்றாவது மகன் திரும்பி பார்க்கவே இல்லை. இவைகளுக்கு எல்லாம் திரும்பாம முன்னாடி சென்றபடியே இருந்தான். மலை உச்சியையும் அவன் அடைஞ்சான். அந்த அரக்கன் இவனுடைய மனக்கட்டுப்பாட்டையும் மன அடக்கத்தையும் பார்த்து மகிழ்ந்தான். அந்த மூன்றாவது மகன் கிட்ட உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொன்னான். வெற்றியை பெற்ற மூன்றாவது மகன் அந்த அரக்கன் கிட்ட சித்தர் கூறிய சஞ்சீவினி மூலிகையையும் கேட்டான். தன்னோட சகோதரர்களும் உயிர் பெற்று திரும்பவும் வரணும் அப்படின்னு கேட்டான். இந்த கதை சொல்ற நியதி என்னன்னா, பின்னால வரும் அரக்கன் தான் நம்மளோட மனசு. நிபந்தனையை விதிச்சுட்டு செயல் உறுதியை தடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியையும் அது செய்யும். அதை புறக்கணிப்பதில் நாம வெற்றி காணணும். அதில் தான் நம்மளோட உண்மையான வெற்றியே அடங்கி இருக்கு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.